அனைவருக்கும் வணக்கம். ஆத்ம நமஸ்காரம். ஜெய்குரு. பட்டினத்தாரோட பாடல்களை பார்த்து சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். திருக்காலத்தி அதோட தொடர்ச்சி இன்னைக்கு நம்ம பார்ப்போம். இறைக்கே இரவும் பகலும் திருத்திங்கு இளைத்து மின்னார் அரைக்கே அவலக்குழி அருகே அசும் பார்த்தொழுகும் புரைக்கே உழலும் தமியேனை ஆண்டருள் பொன்முகலி கரைக்கே கல்லால நிழற்கீழ் அமர்ந்தருள் காலத்தியே அப்படிங்கிறார். அதாவது பொன்முகில நதிக்கரையில் உள்ள காலத்தி அப்பனே, இந்த உலகத்தில் உணவுக்காக இரவும் பகலும் ஓடியாடி உழைத்து திரிந்து பெண்களின் மின்னலிடையில் நோய்க்கிடமான குழிக்கு அருகில் வழுவழுப்பு நிறைந்த இரத்த நீர் போன்றவை சிந்தும் குழி புண்ணிலே சுழலும் அடியேனை ஆட்கொள்வாயாக அப்படின்னு கடவுள்கிட்ட பட்டினத்தார் வந்து கேட்குறார். அடுத்த பாடல். நாரும் குருதி சலதாரை தோற்புரை நாள் துரும்சி ஊரும் மலக்குழி காமத்வாரம் ஒளித்துடப்புண் தேரும் தசைப்பில பந்தரங் கத்துல சிற்றின்பம் விட்டு ஏறும் பதந்தருள்வாய் திருக்காலத்தி ஈஸ்வரனே அப்படிங்கிறார். காலத்தி அப்பனே, துர்நாற்றம் அடிக்கும் ரத்தம் உள்ள நீர்க்கால் தோல் குழி மலக்குழி அதில் உள்ள துளை மறைந்திடும் புண் தசை வெடிப்பு போன்றவை உள்ள ரகசிய இடத்தில் உள்ள சிறு இன்பத்தை விட்டு பேரின்பத்தை எனக்கு தந்து உதவி புரிவாயாக அப்படிங்கிறார். அடுத்த பாடல் வந்து திருக்கைலாயம் அப்படிங்கிற தலைப்பில் தொடங்குது. கான்சாயும் வெள்ளி மலைக்கரசே நின் கழல் நம்பினேன் ஊன்சாயும் சென்மம் ஒழித்துவிடு வாய் கர ஊரன்காய் மான்சாய செங்கை மழுவலஞ்சாய வனைந்த கொன்றை தேன்சாய நல்ல திருமேனி காய்த்த சிவக்கொழுந்தே அப்படிங்கிறார். கைலைநாதனே, இடக்கையில் மானும் வலக்கையில் மழுவும் திருமுடியில் கொன்றையும் அணிந்த சிவக்கொழுந்தே, உன் திருவடியை நம்பி இருக்கின்றேன். இறைச்சியாக உள்ள உடலை தாங்கும் பிறவியை நீக்குவாயாக அப்படிங்கிறார். அடுத்த பாடல். இல்லம் துறந்து பசி வந்த போது அங்கும் இறந்து தின்று பல்லும் கரையற்று வெள்வாயு மாய் ஒன்றில் பற்றுமின்றி சொல்லும் பொருளும் இழந்து சுகானந்த தூக்கத்தினில் அல்லும் பகலும் இறப்பாதென்ன ரே கைல காலத்திநாதனே அப்படிங்கிறார். அதாவது கைலைநாதனே, வீட்டை துறந்து பசிக்கும்போது பிச்சை வாங்கி பற்களில் கரை இல்லாமல் வெளுத்து வாயாகி ஒன்றிலும் பற்று இல்லாமல் சொல்லும் பொருளும் கடந்து அவற்றிற்கும் மேலாக விளையும் சுக ஆனந்த நித்திரையில் இரவும் பகலும் நான் திளைப்பது எந்த காலத்திலோ அப்படிங்கிறார். அடுத்த பாடல். சினந்தனையற்று பிரியமும் தான் அற்று செய்கையற்று நினைந்ததும் அற்று நினையா இமைமற்று நிரஞ்சிந்தனாய் தனந்தனி மேயதிலிருந்து ஆனந்த நித்திரை தங்கும் நின்ற ஆனந்தத்தில் என்றிருப்பேன் அத்தனே கைலாயத்தனே அப்படிங்கிறார். அதாவது கைலைநாதனே, கோபத்தை விட்டு ஆசையை விட்டு அறுத்து செயலற்று நினைத்தவைகளை ஒழித்து மறதியை நீக்கி எண்ணம் ஏதும் இல்லாமல் தனித்து நின்று சிவானந்த நித்திரை கொண்ட தூக்கத்தில் எப்போதும் திளைத்திருப்பேன் அப்படிங்கிறார். அடுத்த பாடல். கையார ஏற்று நின்று அங்கனம் தின்று கரித்துணியை தையாத உடுத்தி நின் சன்னதிக்கே வந்து சந்ததமும் மெய்யார நிற்பணிந்து உள்ளே உரோமமும் விதிர்விதிர்ப்ப ஐயா என்று ஓலம் இடுவது என்றோ கைலாயத்தனே அப்படிங்கிறார். அதாவது கைலை வாசா, பிச்சை வாங்கி நின்று அதை புசித்து கரித்துணியை அணிந்து உன் சன்னதியில் வந்து எப்போதும் உன்னையே வணங்கி அதனால் மனதில் ஆனந்தம் மேலிட்டு மயிர் சிலிர்க்க ஐயனே என்று அழுது புலம்புவது எந்த காலமோ அப்படிங்கிறார். அடுத்த பாடல். நீரர்த்த மேனி உரோமம் சிலிர்த்து உளம் நெக்கு நெக்கு சேராய் கசிந்து கசிந்தே உருகி நின் சீரடியே மாறா தியானமுற்று ஆனந்தம் மேற்கொண்டு மார்பில் கண்ணீர் ஆராய் பெருக கிடப்பதென்றோ கைலாயத்தனே அப்படிங்கிறார். அதாவது கைலை அப்பனே, விபூதி அணிந்து உடலில் மயிர்கூச சிறிய மனம் சேராக கரைந்து கரைந்து உருகி உன் திருவடியில் தியானம் பொருந்தி பேரின்பம் அதிகமாக மார்பிலே கண்ணீர் ஆறாக பெருகும்படி நிலைத்திருப்பது எப்போதோ அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அடுத்த பாடல். செல்வரை பின் சென்று சங்கடம் பேசி தினம் தினமும் பல்லினை காட்டி பரிதவியாமல் பரமானந்தத்தின் எல்லையில் புக்கிட ஏகாந்தமாய் ஏன காமிடத்து அல்லல் அற்று என்றிருப்பேன் அத்தனே கைலாயத்தனே அப்படிங்கிறார். அதாவது கைலை அப்பனே, நாள்தோறும் செல்வந்தர்களை பின்னால் சென்று என் துன்பங்களை எடுத்து சொல்லி பல்லை காட்டி நிற்காமல் சிவானந்த பரவெளியில் நுழைந்து தன்னம் தனியாக வந்து எனக்கு நீ துன்பத்தை நீக்குவது எப்போதோ அப்படிங்கிறார். அடுத்த பாடல். மந்தி குருளையோ தேன் இல்லை நாயேன் வழக்கறிந்தும் சிந்திக்கும் சிந்தையை யான் என் செய் வேன் எனை தீகற்றி புந்திப் பதிவில் குருளையை ஏந்திய பூசையை போல் எந்தை குறியவன் கான் அத்தனே கைலாயத்தனே அப்படிங்கிறார். அதாவது நான் குரங்கு குட்டியை போன்றவன் அல்ல, என் வழக்கத்தை உணர்ந்தும் என் மனதை நான் என்ன செய்வேன்? என்னை தீமையில் இருந்து விலக்கி அன்பினால் குட்டியை தானே கவி செல்லும் பூனையைப் போல் தந்தையாகிய நீ உரிமை கொள்வாயாக அப்படிங்கிறார்.
அடுத்த பாடல். வருந்தேன் பிறந்தும் இறந்தும் மயக்கும் புலன் வழியாய் வழிபோய் பொருந்தேன் நரகில் புகுகின்ற நின் புகழ்வார் இடத்தில் இருந்தேன் இனியவர் கூட்டம் விடேன் இயல் அஞ்செழுத்தாம் அருந்தேன் அருந்தவன் நின் அருளால் கைலாயத்தனே அப்படிங்கிறார். அதாவது உன் திருவருளால் இனி பிறந்து மரணத்துன்பம் அடைய மாட்டேன், ஐம்புலன்கள் வழியாக உள்ள புறப்பொருளில் நிலைக்க மாட்டேன், நரகம் செல்ல மாட்டேன், உன் அடியார் கூட்டத்தில் சேர்ந்து விட்டேன், அவர்களை விட்டு பிரிய மாட்டேன், ஐந்தெழுத்து மந்திரம் எனும் தேனை உண்டேன் அப்படின்னு சொல்லி பட்டினத்தார் சொல்கிறார். ஓகே, நாளைக்கு மதுரையில் வந்து சுவாமி பட்டினத்தாரோட பாடல்கள் எழுதுனதை நாளைக்கு சிந்தனை செஞ்சு பார்ப்போம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.